கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. நான் ஒரு மாதத்துக்கு முன்னாடி ரிமோட் சுவிட்சை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஷார்ட்டில் ஒரு நிமிஷம் தான் டைமு. அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளே அதில் என்னென்ன மெசேஜ் சொல்லணுமோ எல்லாமே சொல்லி ஆகணும். அதில் மெசேஜ் சொல்லியிருந்தேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு என்னோடய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் ஃபோன் பண்ணியிருந்தார். என்னோடய பெட்ரூம்லேயும் ரிமோட் சுவிட்ச் போடணும்னு சொல்லியிருந்தார். என்னோடய பெட்ரூமில் இருக்க எல்லா சுவிட்சுமே வந்து ரிமோட்டில் ஒர்க் ஆகணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தார். அந்த சப்ஸ்கிரைபர் வீட்டுக்கு போயிட்டு அவர் பெட்ரூமில் எல்லாமே ரிமோட்டில் ஒர்க் ஆகிற மாதிரி போட்டு கொடுத்துட்டேன். அதுக்கான வீடியோ தான் இது. அவர் பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா 6 பாயிண்ட் இருக்குது. அந்த 6 பாயிண்ட் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி ரிமோட் ஒன்று கேட்டிருந்தார். அதுக்கான 6 கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி ரிமோட் சுவிட்சை வாங்கிட்டு வந்துட்டேன். லாஸ்ட் டைம் ஷார்ட்லேயே அதுக்கு நான் லைன் சொல்லியிருந்தேன். இந்த ரிமோட்டில் ஒர்க் ஆகிற பாக்ஸில் லைன் பார்த்தீங்கன்னா 6 ஒயர் இருக்கும். வேறு வேறு கலரில் 6 ஒயர் இருக்கும். அந்த 6 ஒயருக்கும் 6 நம்பர் கொடுத்துருப்பாங்க. 1 2 3 4 5 6 6 நம்பரு. அந்த 6 ஒயர் இல்லாமல் 2 ஒயர் இருக்கும். ஒரு பிளாக்கு, ஒரு ரெட்டு. இந்த பிளாக்கு ரெட் ஒயர் தான் வந்து மெயின் ஒயரு. அதாவது நம்ம எந்த சுவிட்ச் போர்டு யூஸ் பண்ண போகிறோமோ அந்த சுவிட்ச் போர்டு வந்து ஃபேஸ் நியூட்ரல் அந்த பாக்ஸுக்கான மெயின் ஒயர் எடுத்து வந்திருப்போம். அந்த ஒயரை அதில் கனெக்ட் பண்ணணும். ஃபேஸ் ஒயரை ரெட் ஒயர்லேயும் நியூட்ரலில் வந்து பிளாக் ஒயர்லையும் கனெக்ட் பண்ணிடணும். அந்த கண்ட்ரோலில் வர 8 ஒயரில் 2 ஒயர் போயிடுச்சு, மீதி இருக்கிறது 6 ஒயரு. 6 ஒயர்லேயும் 6 நம்பர் இருக்கும். அந்த 6 ஒயர் நம்பரில் எந்தெந்த நம்பரில் எந்தெந்த பொருளை கொடுக்கணும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். எக்ஸாம்பிள் 2ஆம் நம்பரில் வந்து நீங்கள் ஃபேன் லைனை கொடுக்குறீங்கன்னா ரிமோட்டில் 2ஆம் நம்பர் ப்ரெஸ் பண்ணால் ஃபேன் ஓடும். நானும் அந்த வீட்டில் அந்த ஹவுஸ் ஓனர்கிட்ட என்னென்ன நம்பரில் எது எது வேணும்னு சொல்லி கேட்டால் அவர் சொல்கிற நம்பரில் ஒரு ஒரு பொருளும் போட்டு லைன் போட்டுட்டேன். அந்த கஸ்டமர் கண்ட்ரோல் பண்ணி பார்த்தாரு. 6 நம்பர்லேயும் 6 பொருள் கரெக்டாக ஒன்று ஒன்றா கரெக்டாக ஆன் ஆகிடுச்சு. செக் பண்ணியாச்சு. அதுக்குள்ளே ரிமோட்டில் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 6 நம்பர் இருக்கும். அதுக்கு கீழே 2 பட்டன் தனியாக இருக்கும். அது கீழே இருக்க ஒரு பட்டன் பார்த்தீங்கன்னா செலக்டட் ஆன் ஆஃபு. என்னென்னு கேட்டிங்கன்னா ரிமோட்டில் வந்து சப்போஸ் ஒரு ஃபேன் ஒரு light நீங்கள் ஆனில் வச்சுருக்கீங்க, அதை மட்டும் ஆன் பண்ணணும், அதை மட்டும் ஆஃப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த பட்டன் ஆன் ஆகும் ஆஃப் ஆகும், மீதி எல்லாம் ஆன் ஆகாது. இன்னொரு பட்டன் இருக்குது கண்ட்ரோலரோட டோட்டல் ஆன் ஆஃப். ஆஃப் பண்ணிங்கன்னா டோட்டல் ஆஃப் ஆகிடும். திரும்பி அப்புறம் ஒன்று ஒன்றா செலக்ட் பண்ண வேண்டி வரும். இந்த ரிமோட் சுவிட்சை போட்டு காமிச்சு கஸ்டமருக்கு எப்படி எப்படி பண்ணணும் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இந்த ரிமோட் சுவிட்சு பார்த்தீங்கன்னா அமேசானில் வாங்கியிருந்தேன். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 900 சம்திங் தான் வந்தது. உங்களுக்கு தேவைப்பட்டால் ரிமோட் சுவிட்சுன்னு போட்டிங்கன்னா நிறைய மாடல் நிறைய கம்பெனியில் வருது. அது இந்த ரிமோட் சுவிட்சை உங்கள் வீட்டில் மாட்டணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைனில் ரிமோட் சுவிட்சுன்னு போடுங்க. நிறைய கம்பெனி நிறைய மாடல் வரும். எந்த கம்பெனி வாங்கி மாட்டணும் உங்களோட சாய்ஸு. எந்த பிராண்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த பிராண்டு வாங்கி நீங்கள் உங்கள் வீட்லேயும் மாட்டி பாருங்கள். இந்த கஸ்டமர் வீட்டில் இன்னொரு தவறு என்ன நடந்ததுன்னா ஃபால் சீலிங் அழுகு போய்டுன்னு சொல்லிட்டு ஃபேனே மாட்டல அவங்க வீட்டில். இப்போ இந்த வேலை பண்ணும்போது வால் மவுண்ட் ஃபேன் ஒன்று வாங்கிட்டு மாட்ட சொன்னார், மாட்டி கொடுத்துட்டேன். அவர் வால் மவுண்ட் ஃபேன் மாட்ட சொன்ன இடத்துக்கு கீழேயே வந்து ப்ளக் பாயிண்ட் இருந்து அதிலே மாட்டி ப்ளக் பண்ணி விட்டேன். ஃபேனு ஆன் ஆகிடுச்சு. சரி எல்லா வேலை முடிஞ்சிச்சேன்னு கிளம்புற டைமில் கஸ்டமர் சொல்கிறாரு, சார் இந்த வால் மவுண்ட் ஃபேனையும் அந்த ரிமோட்லேயே ஒர்க் ஆகணும் சார்னு சொல்லிட்டாரு. திரும்பி பெரிய சுவிட்ச் போர்டை வால் மவுண்ட் ஃபேன் மாட்டின செவுரு ஒரு இடத்துல இருக்குது, இந்த சுவிட்ச் போர்டு இருக்கிறது வேறு செவுத்துல. இந்த வால் மவுண்ட் ஃபேன் ரிமோட்டில் கண்ட்ரோல் ஆகணும்னா வால் மவுண்ட் ஃபேன் மாடி இருக்கிறது வந்து இந்த கண்ட்ரோலருக்கு ஒரு ஒயர் வரணும். என்ன பண்ணலான்னு பார்த்து செக் பண்ணிவிட்டு ஃபால் சீலிங்கில் மாடி இருக்க லைட்லேருந்து கண்ட்ரோலர் தனித்தனியாக ஒயர் வருது. இந்த ஃபால் சீலிங் light 2 லைட்டும் ஒரே சுவிட்சில் ஒர்க் ஆகிற மாதிரி பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒயரை எடுத்து வால் சீலிங்கில் கோல்கேட் சைடில் ஓட்டை போட்டு light வழியாக ஒயர் எடுத்துகிட்டு செவுத்தில் இறக்கி அந்த ஃபேனில் லைன் போட்டேன். வால் மவுண்ட் ஃபேனும் ரிமோட்டில் ஒர்க்காக ஆரம்பிச்சிருச்சு. கஸ்டமர் எப்படி எப்படி கேட்டாரோ அந்த மாதிரிலாம் ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. கஸ்டமர் சாட்டிஸ்ஃபைட் ஆகிட்டார். இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பார்க்குறதுக்கு என்னோடய சேனலை பாருங்கள். நிறைய விஷயங்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நான் கொடுக்கும் தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்தால் எனக்கு.